நாள்ல பெருநாள் ஆக்கணும். எல்லாத்தையும் என்ன செய்ய போறோம்? ஒரே நாள்ல பெருநாள் ஆக்கணும். ஏன் ஒரே நாள்ல ஆக்கணும்? ஒரு சூரியன் ஒரு சந்திரன், பயங்கரமான தத்துவத்தை சொல்றாங்க. ஒரு சூரியன் தானே இருக்குது, ஒரு சந்திரன் தானே இருக்குது, ஒரு சூரியன் தான் இருக்குது. ஒரு சூரியன் தானப்பா நமக்கு பகலையும் இன்னொருத்தனுக்கு ராத்திரியும் காட்டுது. சூரியன் ஒண்ணுதான். சூரியன் ஒண்ணுனால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி காட்டுமா? உங்களுக்கு நண்பகலை காட்டுது, இந்த 90 டிகிரியில் உள்ளவனுக்கு சாயந்தரத்தை காட்டுது, இந்த பக்கம் 90 டிகிரியில் இருக்கிறவனு இந்த பக்கம் 90 டிகிரியில் இருக்கிறவனுக்கு காலையை காட்டுதா இல்லையா? இந்த இதே பெரிய நமக்கு உச்சியில் இருக்குல்ல, இதே சூரியன் வந்து 90 டிகிரி அங்க உள்ளவனுக்கு என்ன வசதிக்கு மறையிறதா தெரியும். 90 டிகிரி இந்த பக்கம் உள்ளவனுக்கு அப்பதான் உதிக்கும். ஒரே சூரியன் தான் அவனுக்கு காலை 6 மணியை காட்டுது, அவனுக்கு மாலை 6 மணியை காட்டுது, உனக்கு நண்பகல் 12 மணியை காட்டுதா இல்லையா? அமெரிக்காரனுக்கு ராத்திரி 12 மணியை காட்டுமா இல்லையா? ஒரு சூரியன் தான். அதனால சூரியன் என்பது ஒண்ணுதான். ஒரு சூரியன் தான் முரண்பட்ட பல நேரங்களை காட்டுதுல. அப்ப எதை வச்சு காட்டுது? உனக்கும் அதுக்கும் உள்ள டைரக்ஷன் என்ன? உனக்கும் தனக்கு நேர உச்சில இருந்தா அது நண்பகல் வச்சுக்க, 90 டிகிரி சாஞ்சி இருந்தா காலைன்னு வச்சுக்க. அப்ப அந்த டைரக்ஷன் தான் கணக்கு. சூரியன் வந்து நமக்கு எந்த டைரக்ஷன்ல இருக்குதோ அதுல இருந்து வெளிச்சம் கூடுவது கிடையாது, அதுல வெளிச்சம் குறையிறது கிடையாது. எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி தான் சூரியன் இருக்கிறது. அது எந்த எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குது, எந்த டைரக்ஷன்ல இருக்குங்கிற வைத்து தான் காலையா பகலா சாயந்தரமா எல்லாரும் முடிவு பண்ணுகிறோம். இதை நம்ம மனுஷனை இதே அடிப்படலாம். சந்திரனை பொறுத்தாலும் அது ஒண்ணுதானே இருக்குது. அது எப்படி நமக்கு நாளை காட்டுதுன்னா அது இருக்கிற டைரக்ஷனை வச்சு தான் காட்டுது, அதுவே காட்டாது. அது எப்பவும் இருட்டையும் எப்பவும் பாதி இருட்டையும் பாதி பகலையும் தான் காட்டும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பாதி எப்போது இருட்டு, பாதி எப்போது வெளிச்சம் என்றுதான் அது காட்டி கொண்டிருக்கும். அப்ப உங்களுக்கு காட்டுவதற்கு என்ன செய்யணும்? உங்க பக்கம் அது எவ்வளவு காட்ட விரும்புது, அதனுடைய முகப்பரப்பில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தில் உங்களுக்கு 100ஐயும் காட்டினா அது பௌர்ணமின்னு சொல்லுவீங்க. 100ஐயும் எடுத்துக்கொண்டு அமாவாசைங்க 1% 2% கூட்டிட்டு வந்தீங்கன்னா 1 2 3 எண்ணிட்டு போவீங்க. உங்களுக்கு காட்டுறது அந்த வெளிச்சத்தை வாங்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களை நோக்கி திரும்புகிறது, வெளிச்ச பகுதியை உங்களை நோக்கி எந்த அளவுக்கு திருப்புகிறது, இருட்டு பகுதியை உங்கள் பக்கம் எந்த அளவுக்கு வைத்திருக்கிறது என்பதை வைத்துத்தான் நம்ம என்ன செய்யறோம், தீர்மானிக்கிறோம். இந்த அடிப்படை வழங்கி கொண்டீர்களே ஆனால் ஒரு சூரியன் ஒரு சந்திரன் பேச இயலாது. ஒரு சூரியன் தான், ஒரு சந்திரன் தான். ஒரு சூரியன் எப்படி பல நேரங்களை காட்டுகிறதோ ஒரு சந்திரன் வந்து ஒருவருக்கு ஒரு நேரத்தில் இன்னொருத்தருக்கு இன்னொரு நேரத்திலையும் காட்டும். இதை விளங்கிட்டாங்கன்னா எல்லாம் ஒரே நாளில் கொண்டு வருதுங்கிற அடிப்படை.